Hello everyone, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டின்னர் ஏதாவது கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். என்ன வேணும்னு கேட்டால் ஹஸ்பண்ட் வந்து மசால் தோசை பண்ணி கொடுக்குறியான்னு கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெண்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சைடில் பார்த்திங்கன்னா நான் தானே கேட்டேன், நானே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு வெங்காயம் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி கொடுத்தாங்க. எப்போவுமே வீட்டில் இருந்தால் நல்லா பொடியாக கட் பண்ணுவாங்க என்னை விடவே. அதனால் வெங்காயம் வந்து ஹஸ்பண்ட் எப்போவுமே கட் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் வீட்டிலலாம் எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வந்து மிதமான தீயில வச்சு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். அதில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு நாலு காஷ்மீரி சில்லி போட்டுக்கிட்டேன். ஒரு துண்டு புளி, நாலு பல்லு பூண்டு அதை நல்லா போட்டு வதக்கி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். ஆல்ரெடி பருப்பெல்லாம் ரொம்ப கலர் மாறிட்டதால் நான் பிளேட்டில் மாற்றிட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வெங்காயத்தை அது கூடவே போட்டு வதக்கி ஒன்றா ஆற வச்சுக்கலாம். அதனால் அதில் இருந்த எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணதை அது கூட போட்டு வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு வதங்கிறதுக்கு சால்ட்டு போட்டு கண்ணாடி பக்குவம் வந்தால் போதும். நீங்கள் வந்து அந்த தட்டில் மாற்றி வச்சிடலாம். அது ஆறட்டும். ஆறிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு மட்டும் தாளித்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் அது கூடவே வந்து கடுகு போட்டுக்கணும். நம்ம பூரி மசாலாவுக்கு செய்வோம் பார்த்திங்களா, அது மாதிரி தான் கிட்டத்தட்ட. கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட வேண்டியதான். மஞ்சத்தூள் போட்டுக்கணும், உப்பு போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். அது அஞ்சரை பெட்டி எடுக்கும் போது தான் எனக்கு ஒரு கமெண்ட் ஞாபகம் வந்துச்சு. நம்ம அந்த கவுண்டர் டாப் மேலே ஒரு பித்தளை குடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன குடம், அது எங்கே வாங்கினது அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து லாஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் எதுக்காக வாங்கிட்டு வந்தேன்னா பால் காய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் வந்து ஒரு ரெண்டு வாட்டி பால் வச்சு ட்ரை பண்ணால் ரொம்ப ஹீட் ஆகி பொங்கி பொங்கி கொட்டுதுன்னு தண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே லைட்டாக உப்பு சேர்த்துட்டேன். ரொம்ப ஃபுல்லாக வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பக்குவம் இந்த மாதிரி வந்தால் போதும். அது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து உரித்து எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி வந்து கீழே ஊற்றிட்டு வேறு பச்சை தண்ணி பிடிச்சோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம உரிச்சிடலாம். நான் என்ன பண்ணிட்டேன்னா கூட ரெண்டு விசில் வச்சுருந்துருக்கணும்.
ஒரு நாலு விசில் வச்சேன். நல்லா உள்ளே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மசிக்கவே முடியல. நான் பருப்பு கடையிறத வச்சு கடைஞ்சேன், மசிச்சு பார்த்தேன். அது பார்த்தா நீ என்ன பண்ணுறது, நான் என்ன எப்படி ரெடி ஆவேன்னு சொல்லிட்டு ரெடியாகவே இல்லை. அப்படியே கல் மாதிரி இருந்துச்சு. உடனே கடகடன்னு நம்ம ஏலக்காய் தட்டுறதை எடுத்து அந்த இதை எடுத்து வெயிட்டாக இருக்கும் இல்லையா, இதை வச்சு கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்மாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது கூடவே சேர்த்துற வேண்டியதான். நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், நீங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றி தண்ணி சூடானதுக்கப்புறம் கிழங்கு போட்டிருந்துருக்கலாம். மறந்து போய் ஏதோ ஒரு ஞாபகத்தில் டக்குன்னு கிழங்கு எடுத்து கடாயில் கொட்டிட்டேன். எனிவே பரவாயில்ல, சூடானா ஒன்றும் தெரியாது. நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அதில் லேசாக உப்பு போட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கிழங்கு சேர்த்துருங்க. கொஞ்சம் எந்த அளவுக்கு நம்ம தோசையில் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு திக்னஸ் கொடுக்கணும். அந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு அப்படியே அடுப்பு அணைச்சிட வேண்டியதான். நம்மளோட கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு லைட் லைட்டாக தண்ணி தெளித்து அது கூடவே வந்து அரைச்சிக்கணும். உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். உப்பு வந்து போட்டுட்டோம்னா இது எப்படின்னா, நான் இவ்வளோ மிளகா போட்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு காரம் கம்மியாக தான் இருந்துச்சு. எனக்கு இன்னும் மேபி நல்லா காரமாக பிடிக்கும் இந்த சட்னி அப்படின்னா நீங்கள் கூட ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே சைட் பை சைட் திருப்பி தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துண்டு ஒரு அரை மூடி போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே ஒரு சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, ஒரு பல்லு பூண்டு, இதெல்லாம் போட்டு தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டேன். மிக்சி எடுக்கும் போதும் ஞாபகம் வருது, மிக்சியெல்லாம் இங்கே கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. மிக்சியெல்லாம் கிடைக்குது. நான் ஆனால் வந்து ஊர்லேருந்து தான் கொண்டு வந்திருந்தேன். ஊர்லேருந்து இதெல்லாம் கொண்டு வர முடியும்னா கொண்டு வந்துருங்க. நான் அவ்வளோதான் டிப்ஸ் கொடுப்பேன் உங்களுக்கு. இது வந்து தேங்காய் சட்னி மட்டும் தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு சிம் சிம்மில் வச்சு ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். அடுப்பு அணைச்சதுக்கப்புறம் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கதை கைப்படாமல் சட்னி வந்து அது கூட சேர்த்து உப்பு போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதான். லாஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்துருப்பேன். அந்த ஷார்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்போவுமே இட்லிக்கு மாவு அரைப்போம் இல்லையா, அது கூட வந்து ஒரு கப்பு வரகரிசி போட்டு இன்றைக்கி அதுதான் அரைச்சி வச்சுருந்தேன். லைட்டாக தான் டிஃப்ரெண்ட் இருக்குது டேஸ்ட்டு, ரொம்ப தெரியாது. நம்ம எப்போவும் ஆஸ் யூஷுவல் வந்து இட்லிக்கு மாவு அரைக்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ஆனாலுமே வந்து பாப்பா கேட்பான்னு பார்த்தேன். அந்த ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், என் பொண்ணு தான் வந்து இந்த மாதிரி மில்லட்லாம் சேர்த்து அரைச்சா கேட்க ஆரம்பிச்சிருவா, அவளுக்காக தான் நான் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுவேன். நம்ம இப்போ நாலு ஈஸ்ட்டு ஒன்று, நாலு பங்கு அரிசி போடுறோம், ஒரு பங்கு உளுந்து போடுறோம் அப்படின்னா அந்த மில்லட்டு இருக்கு இல்லையா, ஏதாவது வரகு, திணை, கம்பு, அதில் ஒரு கப்பு மட்டும் இட்லி அரிசிக்கு பதில் சேர்த்து அப்படியே வந்து இட்லிக்கு மாவு ஆட்டி வச்சுப்பேன். இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வருஷத்துல தான் பார்த்திங்கன்னா அந்த மில்லட்ஸ்லாம் கொஞ்சம் சேர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் ஊருக்கு போனால் அங்கேருந்து கொண்டு வர்றது அப்படியே. தோசை வந்துட்டு மாவு கல்லில் ஊற்றிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. எண்ணெய் கூட கொஞ்சமே ஊற்றிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னி அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே வந்து கிழங்கு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மசாலா எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா இந்த சட்னி இல்லாமல் வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு தோசை கேட்டால் அவளுக்கு அப்படி போட்டு கொடுத்தேன். நாங்களாம் பார்த்திங்கன்னா இந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டோம். கொஞ்சம் சைட்லேயும் வந்து சட்னி தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி சட்னி கூட இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட்டை கொடுப்போம், என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டிவி பார்த்துக்கிட்டே இருந்தவங்க டிவி சவுண்டை கம்மி பண்ணாமல் விட்டுட்டாங்க. பார்த்தா அந்த சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு நான் வாய்ஸே கொடுக்குறேன்.
என்னது மசாலா தோசையா? மசாலையை ஒளிச்சு வச்சிருக்க போல இருக்கு தோசைக்குள்ள. ம் ம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்கன்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். நானும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள்.
நல்லா சுட சுட மசால் தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சாப்பிட்டு காட்டலாம். போன ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த வரகரிசி மிக்ஸ் பண்ணி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருக்கேன். நல்லாயிருக்கு. எம்மி எம்மி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
என்னது நல்லா இருக்கு? மசாலாவா தோசையா?
மைசூர் மசால் தோசை சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு.
பாப்பா அது மசா
பார்த்தீங்களா? எனக்கு மசால் தோசையே பிடிக்காது ஆனால்
ம் ஏன்னா இப்போ அதில் மைசூர் இருக்கிறதுனால உனக்கு பிடிச்சிருக்கு, கரெக்டா?
ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த சட்னியோட இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.